ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், டுடே வந்து டைம் and workல வந்து பார்ட் 3 வீடியோ பார்ப்போம். ஃபஸ்ட்டு கணக்கு, ஒரு வேலையை Aஎன்பவர் 80நாட்களில் செய்து முடிப்பார். அவர் 10நாட்கள் வேலை செய்த பின் மீதி வேலையை B என்பவர் மட்டும் 42 நாட்களில் செய்து முடித்தார். ஏயும் பியும் சேர்ந்து வேலை செய்தால் அவ்வேலையை அவர்கள் எவ்வளவு காலத்தில் செய்து முடிப்பார்னு கேட்டிருக்காங்க. இப்போ ஏ வந்து 80 நாட்கள் வந்து செய்வாங்க. ஆனால் அவங்க வந்து 10 நாட்கள் வேலை செய்த பின் 10 நாட்கள் மட்டும்தான் பண்ணியிருக்காங்க. ஸோ 10/80, 0க்கு 0. அப்போ ஏ வந்து 8ல் ஒரு பங்கு வேலை தான் பண்ணியிருக்காங்க. அப்புறம் வந்து மீதி வேலைன்னா 8ல் ஒரு பங்கு போனால் பி வந்து 7 பங்கு இருக்கும். மீதம் வந்து 7 பங்கு. 8ல் வந்து 7 பங்கு வேலை வந்து பி வந்து 42 நாட்கள் பண்ணியிருக்காங்க. 42 நாள். 7 பங்கு வேலை 42 நாள்னா 7 × 6, 7 6 42. அப்போ முழு வேலை பார்க்க எவ்வளோன்னா 8 6 48 வந்துடும். ஸோ பி வந்து முழு வேலை பார்க்க வந்து 48 நாள் பண்ணலாம். அப்புறம் வந்து ஏபி சேர்ந்து இருவரும் தானே கேட்டிருக்காங்க. So A plus B, A வந்து 80 நாளில் பண்ணுவாங்க, பி வந்து 48 நாளில் பண்ணுவாங்க. இதோட மீச்சிமா வந்து 80 48, ரெண்டால் போட்டால் 40 24, 2 20 12, 2 10 6, 2 5 3, 4 2 4 4 2 8, 2 16, 16 × 15 வந்து 240 வரும். ஸோ மீச்சிமா வந்து 240. இப்போ 240 வந்து கீழே போட்டால் எம்முன் 24. ஸோ 80 × 3 ப்ளஸ் 48 × 5 வந்து 240. ஸோ 8/240, ஓரெட்டா 8, மூவெட்டா 24, 30. ஸோ A plus B இருவரும் சேர்ந்து வந்து 30 நாட்கள் பண்ணுவாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.